Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலையொட்டி முதல்வர் Edapadi Palanisamy பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நெல்லை தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முதல்வர் Edapadi Palanisamy நெல்லையில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அரணாக விளங்குவோம் என்றும், தமிழகத்தில் மத சண்டையோ சாதி சண்டையோ நடந்தால் அதிமுக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கும் என்றும் கூறினார். ஆனால் திமுக அப்படி இல்லை என்றும், ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். ஜெயலலிதா சிறப்பாக ஆண்டதாலேயே ஆளுங்கட்சி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். காங்கிரஸ் கூட்டணியில் மாநிலத்துக்கு மாநிலம் கருத்து வேறுபாடு உள்ள கட்சிகள் இணைந்திருக்கின்றன. ஆந்திராவிலே ஒரு நிலைப்பாடு, கேரளாவிலே ஒரு நிலைப்பாடு, உத்தரப்பிரதேசத்திலே ஒரு நிலைப்பாடு என இருக்கிறார்கள். பிரதமர் பதவி ஆசையில் இருக்கும் இவர்கள் எல்லாம் எப்படி ஒன்று கூடி எப்படி பிரதமரை தேர்ந்தெடுப்போம் என கூறுகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கூட்டணி மோடிதான் பிரதமர் வேட்பாளர் என்பதை அறிவித்துள்ளது. நாடு செழிக்க வளம் பெற மோடிதான் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். திருமண உதவித்தொகை திட்டம், கல்வி உதவித்தொகை திட்டங்களை அதிமுக அரசு செய்துள்ளது. பிறந்த குழந்தை கருவில் இருக்கும் போதே உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அளித்துள்ளோம். பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் கொடுத்தோம். அடுத்து ஏழை மக்களுக்கு வறட்சி நிதியாக இரண்டாயிரம் கொடுக்கப்படும் என அறிவிப்பு கொடுத்தோம். தேர்தலுக்கு முன்பு கொடுக்க நினைத்தோம். ஆனால் Stalin தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்ததால் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. தேர்தலுக்கு பிறகு ரூபாய் இரண்டாயிரம் பணம் கொடுப்போம் என்று கூறினார். இது ஒரு பக்கம் இருக்க, தூத்துக்குடி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். இதனையொட்டி பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தன்னை எதிர்த்து போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு அவ்வப்போது தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்து வருகிறார். அந்த வகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனிமொழிக்குத்தான் தூத்துக்குடி புதிய இடம் என்றும் தாம் இந்த மண்ணின் மகள் என்றும் கூறினார். ஐந்தாண்டு கால பாஜக ஆட்சியில் மெட்ரோ, தேஜஸ் ரயில்களை கொண்டு வந்துள்ளோம். காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி காலத்தில் எந்த ரயிலை கொண்டு வந்தனர் என்றும் தமிழிசை கேள்வி எழுப்பினார். மேலும் புல்லட் ரயில் முடியாது என்று சொல்கிறார்கள், தொழிற்சாலைகள் முடியாது என்கிறார்கள். இவர்கள் முடியாது என்று சொல்வதைத்தான் நடத்தி காட்டுவேன். அதேபோல் தாமரை மலராது என்று சொல்கிறார்கள், மலரும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். திமுகவுக்கு தமிழிசை பதில் சொல்வதை விட இங்குள்ள மக்கள் பதில் சொல்ல தொடங்கிவிட்டார்கள். இதனால் பயந்து போய் உள்ளார்கள். என்னை பொறுத்தவரை நான் இந்த மண்ணின் மகள். கனிமொழி சொல்வது போல் நான் ஒன்றும் புதிதாக வரவில்லை. தாமரை ரோட்டில் மலரும், கடலில் மலரும் என்றும் வெற்றிக்காக எந்த தியாகத்தையும் செய்வோம் எனவும் தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, வேலூர் தொகுதியில் பாமக வேட்பாளரை ஆதரித்து Anbumani Ramadoss பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக அணியில் உள்ளவர்கள் பண மூட்டைகளை வைத்துள்ளதாகவும், ஆனால் தங்களிடம் நல்ல திட்டங்கள் மட்டுமே உள்ளது என்றும், தோல்வி பயம் உள்ளதால் திமுக தலைவர் Stalin தொடர்ந்து பொய்களை பேசி வருவதாக குற்றம் சாட்டினார்.
திமுகவிடம் பெட்டி பெட்டியாக பணம் மட்டும்தான் உள்ளது. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த எந்த திட்டமும் அவர்களிடம் கிடையாது. உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், படித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை இருக்க வேண்டும், குடிநீர் பிரச்சனைகள் தீர வேண்டும் மற்றும் தொழில் வளம் பெருக வேண்டும். அதனால்தான் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, மிசோரம் மாநிலத்தில் உள்ள சைரோங் பகுதியை சேர்ந்த ஆறு வயது சிறுவன் ட்ரெக் ஏ லால்சன் ஹிமா. அவன் சைக்கிள் ஓட்டும் போது தவறுதலாக ஒரு கோழிக்குஞ்சு மீது ஏற்றிவிட்டான். இந்த சம்பவத்தின் போது அந்த கோழிக்குஞ்சு பரிதாபமாக உயிரிழந்தது. கோழிக்குஞ்சு இறந்து போனதை அறியாத சிறுவன் கருணையோடு அதை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளான். மருத்துவமனையில் பார்ப்பதற்கு பணம் வேண்டும் என்பதால் தான் சேமித்து வைத்திருந்த பத்து ரூபாய் பணத்தையும் எடுத்து சென்றுள்ளான். ஒரு கையில் கோழிக்குஞ்சையும் மற்றொரு கையில் பத்து ரூபாயுடன் அப்பாவித்தனமாக சிறுவன் நிற்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. சிறுவனின் புகைப்படத்தை ஃபேஸ்புக்கில் முதன் முதலாக பகிர்ந்த சங்கா என்பவர் இது பற்றி கூறும்போது, சைக்கிள் ஓட்டி பழகும் போது எதிர்பாராத விதமாக கோழிக்குஞ்சு மீது ட்ரக் ஏற்றிவிட்டான். இதில் கோழிக்குஞ்சு பரிதாபமாக இறந்துவிட்டது. ஆனால் கோழிக்குஞ்சு இறந்ததை அறியாத சிறுவன் அதை கையில் எடுத்துக்கொண்டு தனது தந்தையிடம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு அடம் பிடித்துள்ளான். ஆனால் நான் வரமாட்டேன், வேண்டுமென்றால் நீயே சென்று விடு என சொல்லியிருக்கிறார் அவர் தந்தை. உடனே தான் வைத்திருந்த பத்து ரூபாயை எடுத்துக்கொண்டு சிறுவன் மருத்துவமனைக்கு சென்றுள்ளான். மருத்துவமனையில் உள்ள செவிலியர் சிறுவனை புகைப்படம் எடுத்துள்ளார் என்றார். சிறுவனின் இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. சிறுவனின் செயலை கண்டு இணையவாசிகள் அனைவரும் நெகிழ்ந்து போய்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.